Bigg Boss 8 தமிழுக்கும் இதற்கு முதல் நடந்த சீசனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அண்ணா அவர்களே ஒரு வீக்கெண்ட் எபிசோட்ல ஒரு டாஸ்க் மாதிரி கேட்டிருப்பாரு. ஆனா இந்த Bigg Boss 8 Tamil முடிஞ்சதுக்கு அப்புறம் மக்களிடம் வந்து இந்த சீசன் 8க்கும் இதற்கு முதல் நடந்த 7 சீசன் கமல்ஹாசன் அவர்கள் நடத்தின அந்த 7 சீசனுக்கும் இருக்கிற மிகப்பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, இதற்கு முதல் கமல்ஹாசன் அவர்கள் நடத்துகிற சீசன்ல எல்லாம் டைட்டில் வெற்றி பெற்றவர்கள் கூட வந்து ஜொலிப்பதற்கு வந்து பல வருடங்கள் எடுத்திருக்கு. ஆனா இந்த சீசன் 8 பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் முடிஞ்சு ஒரு கிழமை முடிவதற்குள்ளேயே அந்த போட்டிக்குள்ள போன நபர்கள், வெற்றி பெற்ற நபர் மட்டுமல்லாம கலந்துக்கிட்ட எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு ரீதியில அவங்களுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி போறது, அவங்க விரும்பின துறையில சாதிப்பது, அவங்களுக்கான அந்த அங்கீகாரம் கிடைப்பது, மக்களால் கொண்டாடப்படுவது அப்படின்றத பார்க்கக்குள்ள எல்லாமே முகராசி, எல்லாமே கைராசி அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்ற மாதிரி எப்ப சேது அண்ணா அவர்கள் இந்த Bigg Boss Tamil ஐ கையில எடுத்தாரோ அந்த பிக் பாஸ் தமிழும் சரி, பிக் பாஸுக்குள்ள போன போட்டியாளர்களுக்கான எதிர்காலமும் சரி சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு அப்படி என்பதுதான் இது காலம் காட்டுகின்ற அறிகுறி. இனிமேல் எல்லா சீசனுமே சேது அண்ணா தான், வேற யாருமே இல்லை. அதை நான் சந்தோஷமா சொல்லிக்கிறேன். சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த வீடியோல பார்க்க போற விடயம் ஃபர்ஸ்ட் வந்து Vishal அவர்களுடைய படம். எனக்கு தெரிஞ்ச அந்த படத்தோட அப்டேட் கூடிய சீக்கிரம் வரும். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், கெஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது ஒன்று. அடுத்தது Vishal அவர்களுடைய பாடலோட சம்பவம், சரிங்களா? இந்த ரெண்டு விடயமும் Vishal சம்பந்தமானது. அடுத்தது வந்து the great Muthukumaran அவர்கள், அவர் பண்ண இருக்கிற சம்பவங்கள், அவருடைய நிகழ்ச்சி இன்னைக்கு ப்ரோமோ கூட வந்திருந்தது, அதை பற்றி ஒரு பார்வை. அடுத்தது வந்து இந்த ஜோடி ஆயுரடி சீசன் 2 அன்ஷிதாவுக்கு யார் ஜோடி அப்படி என்பதான் இப்போது ஒரு பெரியது ஒரு இது. ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, ஒருத்தங்க நெகட்டிவிட்டியாவோ அல்லது பாசிட்டிவிட்டியாவோ பல பேர் பார்ட்டிசிபேட் பண்ணிக்குள்ள ஒரு ஷோவில், ஒரு நிகழ்ச்சியில பல பேர் கலந்து கொள்ளக்குள்ள, ஆனா ஒரு நபரை மட்டும் ஒரு கூட்டம் வந்து ஒன்று பிடிக்காம ஒன்று பிடிச்சி, இல்லை இப்படி பிடிச்சவங்க பிடிக்காதவங்க இந்த ரெண்டு பேரும் பேசுறாங்களே, சரி என்ன அப்படி இருக்கு அப்படின்னு ஒருத்தங்களை மட்டும் அவங்க கவனிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க ஒரு பெரிய ஒரு ஆள் தான். ஏன்னா எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சிருக்காங்கல்ல. அந்த ரீதியில அன்ஷிதா அவர்கள் குக் வித் கோமாளியா இருக்கட்டும், கண்ணம்மா சீரியலா இருக்கட்டும், Bigg Boss 8 தமிழா இருக்கட்டும், இப்ப ஜோடி ஆயுரடியா இருக்கட்டும், அன்ஷிதா அப்படின்றவங்க வந்து ஒரு இந்த பிக் ஃபிஷ் அப்படின்னுவாங்கல்ல, இப்ப கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் பிக் ஃபிஷ் அப்படின்னுவாங்க, பெரிய விக்கெட், மிகப்பெரிய விக்கெட், பெரிய நட்சத்திரம். ஸோ அந்த ரீதியில் அன்ஷிதா அவர்கள் ஒரு ஸ்டார் தான், சரிங்களா? ஏன்னா ஒரு தங்களுடைய பேரை வச்சானா அந்த ஷோ என்ன அப்படின்னு பல பேர் தேடுறாங்கல்ல, அதுதான் ஒரு ஆர்டிஸ்டோட பவர். அந்த பவரை அன்ஷிதா அவர்கள் எடுத்தது வந்து அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் காமிக்குது. சரி, ஜோடி ஆயுரடி அதை பற்றி ஒரு பார்வை, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Vishal அவர்கள் இந்த Bigg Boss 8 தமிழ்ல ஒரு நபர் தமிழ் சினிமாக்குள்ள பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கலை போக போறாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருடைய படத்தோட அப்டேட் மிக விரைவில் வர இருக்கு அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அது விஷாலா தான் இருக்கும். சிவகார்த்திகேயன் அவர்கள், அவர் வந்து ஃபர்ஸ்ட் தமிழ் சினிமாக்குள்ள போவைக்குள்ள மரங்கொத்தி பறவை 3 அந்த படங்களை நடிக்கைக்குள்ள, அதற்கு முதல் அந்த பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி வந்தது. அதுல ஒரு அவங்களுக்கு சிவானாக்கும் ஒரு கேர்ளுக்கும் இடையில ஒரு சண்டை வந்துச்சு. அதுல வந்து பல பேர் சிவகார்த்திகேயன் அவர்களை கழுவி ஊற்றி இருந்தாங்க. அந்த பொண்ணு, அந்த சண்டை பிடிச்ச பொண்ணு கூட வந்து நிறைய பண்ணி இருந்துச்சு. சரிங்களா? 2007 9 நினைக்கிறேன் அந்த டைம்ல. அப்போ அதை பற்றி நிறைய பேசுவாங்க பெண்கள் வந்து சிவாவை வந்து என்ன சிவா இப்படி பண்றதா, கிண்டல் பண்றதா அப்படின்ற மாதிரி. அவர் படத்துல ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோவா நடிக்கக்குள்ள கூட இவனெல்லாம் ஹீரோவா, இவனுக்கு டான்ஸும் வராது அதுவும் வராது, காமெடியன் யாரு அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்கள் அவர்களதெல்லாம் காதில் போட்டுக்கல. அவருடைய பாதையில போனாரு. இன்றைக்கு டாப் 10 ஹீரோக்குள்ள சிவகார்த்திகேயன் ஒருத்தர். சரியா? ஸோ அதுக்கப்புறம் கவின் அவர்கள் சொல்லவே வேணாம். கவின் மேலையும் பிழை இல்லை, லாஸ்லி அவர்கள் மேலையும் பிழை இல்லை. இது வந்து அங்கே இருக்க எடிட்டர்ஸ் பண்ணது. ப்ரொமோவை போட்டு பிஜிஎத்தை போட்டு இவனுங்களே ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணி ஒரு விடயத்தை இல்லாதவனை உருவாக்கி அது வெளியில வந்தோன்னே அவங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டியாக போச்சு. ரெண்டு பேர் மேலேயும் தப்பே இல்லை. ஸோ அப்போ கவினுக்கு இல்லாத நெகட்டிவிட்டியே இல்லை. இன்னைக்கு வந்து கவின் அவர்களுடைய டடா படமாக இருக்கட்டும், அவருடைய அடுத்த படமாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட 4 கோடி சம்பளம் பண்ணி நினைக்கிறேன், கேள்விப்பட்டேன், பத்திரிகைகளில் பார்த்தேன், மீடியாவில் பார்த்தேன். அப்போ ஒரு எங்கே இருந்த கவின் எங்கே போனார், எத்தனை நெகட்டிவிட்டி வந்துச்சு, அதெல்லாம் காதில் பொருட்டு எடுத்துக்கல. அந்த வரிசையில் நான் இப்போ விஷால் அப்படி தான் பார்க்குறேன். சரிங்களா? ஒருத்தர் மீது ஒரு விமர்சனம் வருது, ஒரு கூட்டம் அவர் எதிர்க்குது அப்படின்னா அவர் ஏதோ பண்ணியிருக்கார் அப்படின்னு தான் அர்த்தம். சும்மா இருக்கிறவனை வந்து யாருமே எதிர்க்க மாட்டாங்க இத்தனை பேர். அதே நேரத்தில் அந்த எதிர்க்கிறவங்களை எதிர்த்த ஒரு கூட்டம் அவருக்கு ஆதரவாக இருக்காது. ஸோ ஒரு பெரிய ஒரு ஆர்டிஸ்ட் உருவாக காரணமே ஒரு கூட்டம் அவங்க அவரை எதிர்க்கணும். அந்த கூட்டத்தை எதிர்க்கிறதுக்கு இன்னொரு கூட்டம் இருக்கணும். அப்படின்னாலே அவங்க ஸ்டார் தான். சரியா? ஆரம்பத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சினிமாவில் 1975ல இருந்து 1978 அவர் அந்த ஹீரோவாக அந்த காலத்தில் அவருடைய வளர்ச்சியை பார்த்து பல பேர் பயந்தாங்க. இப்படியே விடக்கூடாது என்றதுக்காக நிறைய விடயங்கள், கருப்பா இருக்காரு, வேற மொழி, இவரெல்லாம் வந்து விடக்கூடாது அப்படின்னு நிறைய பண்ணாங்க. ஆனா அவர் எதையும் காதுல பொருட்டு படுத்தல. அவருடைய ஹார்ட் ஒர்க்கை மட்டும் அவருடைய ஒர்க்கில் கொடுத்தாரு. இன்னைக்கு 50 வருஷமா அசைக்க முடியாத உச்ச நட்சத்திரமா இருக்காரு. அவருடைய திறமையும் அவருடைய நல்ல குணமும் தான் காரணம். ஸோ எதிர்ப்பு இருக்கணும், அந்த எதிர்ப்பை எதிர்க்க ஒரு சக்தி இருக்கணும், அப்பதான் அவங்க ஸ்டாரு. ஸோ விஷால் சரியான பாதையில தான் போறாரு. சரிங்களா? ஸோ ஓகே, அப்படி இருக்கக்குள்ள நான் விஷால சிவகார்த்திகேயன் அவர்கள் கவின் அவர்கள், இப்போ இந்த ஜென்ரேஷன்ல Vishal தான். அது போக போக காலமே பதில் சொல்லும். எனக்கு தெரிஞ்ச அடுத்த மாதம் Vishal அவர்களுடைய முதலாவது படத்தோட அப்டேட், பெரிய அப்டேட் வரும்னு நினைக்கிறேன். அதற்கான அறிகுறிகள் நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. வந்ததுக்கப்புறம் கொண்டாடலாம். இந்த 31ஆம் தேதி அவருடைய ஒரு பாடலோட ஆல்பம் வெளியே வர இருக்கு. அவரும் அவந்திகா மிஸ்ரா அவர்களும் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோவை பார்த்தேன், செம்மையா இருக்கு டான்ஸு, சொல்லவே வேணாம். வெயிட்டிங், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து முத்துக்குமரன் அவர்கள், the great Muthukumaran அவர்கள், அவருடைய ஒரு நிகழ்ச்சி ஒன்று வந்து விஜய் டிவியில் கம்பெனி என்ற இது ப்ரோக்ராம் அதில் வர இருக்காங்க இந்த வீக்கெண்ட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி தமிழும் நானும் அப்படின்ற ஒரு ஸ்பீச் வந்து முத்து அவர்கள் உரையாட்ட இருக்காங்க. இதை வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவர்களே வந்து முத்துக்குமரன் அவர்களுடைய போட்டோவை போட்டு அவர் வந்து பல மாணவர்கள் மத்தியில ஒரு உரையாடலை பேச இருக்கிறாரு. அதுவும் மாநில அளவிலான இரண்டாவது திருக்குறள் மாணவர் மாநாடு 2025 சிறப்பு பேச்சாளராக Bigg Boss Season 8 வெற்றியாளர் திரு முத்துக்குமரன் அவர்கள் தமிழும் நானும் என்ற தலைப்பில் உரையாற்ற உள்ளார் அப்படின்ற மாதிரி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஒருத்தர் வந்து எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ண எந்த நபரோட பேரையும் சொல்லி அவருக்கு அவங்க அப்படியான நபர்கள் இப்படி ஒரு மேடையிலோ பல மாணவர்களுக்கு ஒரு உரையாற்றல் அப்படி என்பது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம், சரிங்களா? முத்துக்குமரன் அவர்கள் பல விடயங்களை ஹிஸ்டரி மேக்கராக இருந்திருக்காரு. அதே ரீதியில இதுவும் முத்துக்குமரன் அவர்கள் பண்ற ஒரு சரித்திர சம்பவம். இது விஜய் டிவிக்கும் சரி பிக் பாஸ் தமிழுக்கும் சரி கிடைத்த மிகப்பெரிய பெருமை. இதை அன்றே சொன்னார் விஜய் சேதுபதியன் அவர்கள், இந்த டைட்டில் உங்களுக்கு போறதுக்கு எங்களுக்கு பெருமை அப்படின்ற மாதிரி. அதை காலமே வந்து முத்துக்குமரன் அவர்களுடைய சம்பவங்களை பண்ணி காமித்து கொண்டிருக்கு, சிறப்பு. அடுத்த விடயம் வந்து எங்க இது நடக்குது அப்படின்னா ட்விட்டர்ல டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவர்களுடைய அந்த ட்விட்டர் இதை வந்து பார்த்தீங்கன்னாலும் சரி, இல்லை முத்துக்குமரன் அவர்களுடைய ஃபேன் பேஜஸை வந்து பார்த்தீங்கன்னாலும் சரி, இதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. போக விரும்புகிற நீங்கள் அதோட டீட்டெயில் கேட்டது மாதிரி போய்க்கொள்ளுங்க. ஓகே, சரி. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்ஷிதா அவர்கள். கண்டிப்பாக ஒரு ஆர்டிஸ்டுக்கு எதிர்ப்பு இருக்கணும், சரிங்களா? எதிர்ப்பு இருக்கணும். அதே நேரத்தில் அதுக்கு அவங்கள அந்த எதிர்ப்பை எதிர்க்கிற அளவுக்கு இன்னொரு கூட்டம் வந்து இருக்கணும். இந்த ரெண்டும் ஒருத்தங்களுக்கு காலமே அமைச்சு கொடுக்குது அப்படின்னா அவங்க வந்து எதிர்காலத்தில் ஏதோ சம்பவம் பண்ண இருக்காங்க அப்படி என்பதுதான் அர்த்தம். ஏன்னா இப்போ நம்ம உச்சத்தில் பார்க்குற நபர்கள் எல்லாருக்குமே ஒரு எதிர்ப்பு இருந்திருக்கு, அந்த எதிர்ப்பை எதிர்த்த ஒரு கூட்டம் இருந்திருக்கு. இந்த ரெண்டும் இருந்தவங்க தான் இன்னைக்கு உச்சத்தில் இருக்காங்க. ஸோ அன்ஷிதா அவர்களுக்கும் அப்படின்னா இப்போ ஜோடி ஆயுரடி அப்படின்ற நிகழ்ச்சியில யாருக்கு யாரு ஜோடி, யார் யார் பார்ட்டிசிபேட் பண்றாங்க அப்படின்றத விட்டுட்டு அன்ஷிதா என்ன டான்ஸ் ஆடுறாங்க, அன்ஷிதாக்கு யாரு ஜோடி அப்படின்னு ஒரு பேச்சு வருதுல்ல, அங்கேயே அவங்க ஜெயிச்சிட்டாங்க. எனக்கு தெரியலை அன்ஷிதா அவர்களுக்கு யார் ஜோடி அப்படின்னு, Vishal இருப்பாரா அப்படின்னு எனக்கு தெரியலை. அவர் சினிமாக்குள்ள போயிட்டாரு அப்படின்னு தான் நான் கேள்விப்படுறேன். ஸோ அப்போ அன்ஷிதாக்கு ஜோடி நல்லவங்க, நல்ல ஒரு டான்சர் கிடைச்சா நல்லா இருக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம பேசக்குள்ள ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கத்தையும் பார்த்து பேசணும், சரிங்களா?
இப்போ அன்ஷிதா அவர்கள் இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு அவங்க ஸ்க்ரீனில் வந்தாங்க, ஒரு டிவி நிகழ்ச்சியில் வந்தபடியா தெரியுது. அப்போ அன்ஷிதாவை குறை சொல்கிற எத்தனை பேருக்கு அப்படியான முகங்கள் இருக்கு, அதெல்லாம் தெரியுமா? தெரியாதுல்ல. ஸோ அப்போ எனக்கு தெரிஞ்ச அன்ஷிதா is a fighter, எல்லாத்தையும் தாண்டி தான் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. இன்னொன்று, இந்த ஜோடி ஆயுரடி அப்படின்றது திறமையை வச்சு தான், சரிங்களா? அந்த தைரியம் தான் ஒருத்தரை வெற்றி பெற வைக்கும். அன்ஷிதாட்ட நிறைய தைரியம் இருக்கு. பார்ப்போம் என்ன மாதிரி அவங்க சாதிக்கிறாங்கன்னு, அவங்களோட ஜோடி யார் அப்படி என்பதையும் பார்ப்போம். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.